என் மம்முட்டி
எப்படி பேசுறிய?
குறை சொல்கிறவங்க குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க, நல்ல விதமாக சொல்கிறவங்க நல்ல விதமாக சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. சோசியல் மீடியாவை பொறுத்தவரை எல்லாத்தையும் தாங்கி தான் போகணும். என்னத்தா
எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா, எங்கள் ஊர் ஸ்டைல தான் வெங்காய கார குழம்பு வச்சு இன்னைக்கு குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. எங்கள் ஊர் ஸ்டைல எப்படி வெங்காய கார குழம்பு வச்சு சாப்பிட்றோம்னு வீடியோவில் தொடர்ந்து பாருங்க. சொந்தங்களை, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்க எல்லாத்தையும் வந்து ஒரு சில விஷயங்கள் பகிர்ந்துக்கிற ஆசைப்படுறாங்க. நேற்று லைவ் பண்ணியிருந்தோம்ல, அதில் எங்கள் வீட்டுக்காரங்க வந்து வீடை விற்க போறோம்னு சொல்லியிருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரங்களும் நானும் தான் முடிவெடுத்து வீடை விற்க போறோம்னு சொல்லியிருந்தோம். அதில் ஒரு சில சொந்தங்கள் பார்த்துட்டானே, மூணு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கீங்க, யோசனை பண்ணி வீடை விங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த வீடை விற்றா வந்து நாங்கள் நல்ல நிலைமைக்கு வந்துடும்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் வந்து எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எடுத்து கேட்டுக்கிறோங்க. இப்போ வாங்க, வெங்காய கார குழம்புக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணி எடுத்துக்கிறோம்.
தங்க பிள்ளைகளா, என்ன பண்ணுறிய? நிறைய மீன் கிடக்கா?
நிறைய மீன் கிடப்பா, வந்து பாருங்கப்பா.
அது மீன் கிடையாதுத்தா, தவளை, வால் தவளை. அப்பா உங்கள்கிட்ட என்ன சொன்னேன்? நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? தண்ணிக்குள்ளே ஜாலியாக விளாட்றீங்களா? தாத்தா, இந்த தண்ணிக்குள்ளே விளையாடக்கூடாதுத்தா, வராத யாதையும் வந்துடும் தா. ஓடுங்க, இது மீன் கிடையாது, வால் தவளை பிடிக்கக்கூடாது.
சொந்தங்களே, வெங்காய கார குழம்பு வைக்கிறக்காண்டி எல்லா பொருட்களும் ரெடி பண்ணி எடுத்துக்கிடாச்சு. இப்போ வெங்காய கார குழம்பு வைக்கிறக்காண்டி சட்டியில் வச்சுக்கிறோம். எண்ணெய் சூடாச்சுங்க, ரெண்டு கடுகு உளுந்து போட்டுக்கிறோம், ரெண்டு வெந்தயம் போட்டுக்கிறோம், ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறோம், தேவையான வத்தல் போட்டுக்கிறோம். உரிச்சு வச்சு சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்குருவோங்க. வெள்ளைப்பூடும் சேர்த்துக்குருவோங்க.
வெந்து வரட்டும், நம்ம தக்காளி சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, நம்மளுக்கு வெங்காயம் வெள்ளைப்புள்ள ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சுன்னு நம்ம தக்காளி சேர்த்துக்கிறோம்.
கலர் கட்டி காணோம்.
சொந்தங்களே, வெங்காயம் தக்காளி பூண்டு நல்லா மசிஞ்சு வந்துருச்சு, நம்ம மசாலா சேர்த்துக்கிறோம். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறோங்க. குழம்பு மசாலா சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, இந்த மசாலையோடய ஐம்பது கிராம் புளி கரைச்சி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கிறோங்க. ம் தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்குங்க. வெங்காய கார குழம்பு டேஸ்ட்டுக்காண்டி முதுக்கோத்தை வறுத்து வச்சிருக்கோம், சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, வெங்காய காரக்குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சு குடும்பத்தோட சாப்பிடலாம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம். சொந்தங்களே, வெங்காய காரக்குழம்புக்கு இதமா வந்து அப்பளம் தாங்க பொரிச்செடுக்க போறோம். பொரிச்செடுக்க சட்டி அடுப்புல வச்சுக்கிறோம்.
Colour full colour colour.
அம்மா, நாங்க செல்லுல பார்த்து அதை நடிச்சு நடிச்சு காட்டலா?
நடிங்கிடம் பாப்போம்.
ஏ மம்முட்டி சேட்டை வந்து நமக்கு வர்க்கீஸ்.
எப்படி பேசுறிய? இது புதுசா இருக்கு.
சரி, நீ சொல்லிடுவியா? மச்சான் கூப்பிட்றேன். ஏ மம்முட்டி,
சேட்டா இந்திர எனக்கு வாயிலே வர மாட்டேங்குது.
எனக்கு வராது. சேட்டா இண்டர வரைக்கிசா?
ரவேக்கா
அப்படி இல்ல, ஜேட்டா வந்து நமக்கு வர்கீஸ்.
சேட்டா
ஜேட்டா வந்து நமக்கு வர்கீஸ்.
சேட்டா இந்து ரவேக்கா வரிக்கிசா?
ஜேட்டா ஹிந்து ரவேக்கா வர்கீஸ்.
சேட்டா இந்தா வரிக்கிசு.
சேட்டா ஹிந்து ரவேக்கா வர்கீஸ்.
சேட்டா இந்தா.
ரவேக்கா வர்கீஸ்
அவ அழகா சொல்றா, நம்மளால வரமாட்டேக்கல.
வர மாட்டேங்குது.
எங்க நீ சொல்லு பாப்போம்.
சேட்டா சொல்ல
ஜேட்டா இந்த ரவேக்கா வர்கீஸ்.
சேட்டா வந்து ஒரே வாட்டி
சேட்டா
இந்தூர ரவேக்கா வர்கீஸ்.
நீனுமே தவறா சொல்ற. நிஸ்மா சொல்லுமா.
சேட்டா வந்து நமக்கு வர்கீஸ்.
செல்லுல பார்த்துலாம் நல்லா படிக்கிறிய, ஸ்கூல்ல படிச்சிருவீங்களாத்தா? ஆ,
எங்க பெண்டுக்கே படிக்க தெரியாது, படிக்க தெரியாது.
உனக்கு படிக்க தெரியுமா? ஆத்தே ஆத்தே.
நீ சொல்லு தியா, நீ சொல்லு, நீ சொல்லு.
அங்க பாட்டு படிக்கிட்டு ஆடுவோம். ஏன் மம்முட்டி ஜேட்டா வந்து நமக்கு வர்கீஸ்.
ஆ இது சொல்லு ஜேட்டா சொல்லு.
சேட்டா அதெல்லாம் குறைகளை வச்சு ஏத்துறேன்.
சொந்தங்களே, வெங்காய கார குழம்பு ரெடி ஆச்சுங்க. குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. ம் ஆனா ம் ம்
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து மதிய வேளை வந்து வெங்காய காரக்குழம்பு தான் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. என்ன தங்கப்பில சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
அள்ளி சாப்பிடுங்க தான் தங்கம். என்னத்த குழம்பு ஊத்தலையாக்கும் தா? ஏன் ஏன் இப்படி வெறுஞ்சோறையே சாப்பிட்ற? காரம் சாரமா சாப்பிட்டாதான் உடலுக்கு நல்லது. என்னத்தா ஏ அக்குமா? ஆ அக்கா இப்படி வெறுஞ்சோறையே சாப்பிட்றாமா? அங்க வேற தீயாவ எந்த ஒரு கழிவுமே கிடையாது. என்னடா தங்கம், அப்பா மாதிரி அவ. அள்ளி சாப்பிடுங்கத்தா. சரி, வேற லெவல்ல இருக்கு சரி குழம்பு.
அப்ப நல்லா இருக்கவா?
அம்மா அப்புறம்
இப்படி குழம்பு கடை சாப்பாடுலாம் பார்த்துருக்கேன், ஆனால் இந்த அளவு டேஸ்ட் இருக்காது. நல்லா இருக்கு குழம்புனா.
தண்ணியாக இருக்கும், இதெல்லாம் கட்டியாக இருக்கும்.
ஒரு சில கடைகளில் வந்து கட்டியாக இருக்கும், ஒரு சில கடைகளில் தண்ணியாக இருக்கும். நான்லாம் கடலில் இந்த க நாங்கள் கடை போட்டில் வேலைக்கு போவோம்ல, அப்போ கடை சாப்பாடு தான் அதிகமாக விரும்பி சாப்பிடுவோம். அதில் பெரும்பாலும் வந்து மீன் குழம்பு சாப்பிட்றத விட இந்த காரக்குழம்பு தான் ஊற்றி சாப்பிடுவோம். சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இன்றைக்கி கட்டியாக அவ்வளோ ஒரு அழகாக இருக்குவார்.
எனக்கு கார குழம்பு, புளி குழம்பு, கருவாட்டு குழம்பு இதெல்லாம் எனக்கு பிடிக்கும்.
நான் மீன் குழம்பு விரும்பி சாப்பிட்றத விட உனக்கு தெரியும் எந்த குழம்புக்கு அதிகமாக விரும்பி சாப்பிடுவேன்னு.
நீங்கள் சைவம் தான் சாப்பிடுவீங்க?
சொந்தங்களே, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. வீடியோ பார்த்த நீங்கள் நம்ம எப்படி வெங்காய கார குழம்பு வச்சோம் அப்படின்னு சொல்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.
மறக்காமல் சொல்லிருங்க சொந்தங்களே, எங்கள் ஊர் ஸ்டைல் அப்படி வெங்காய கார குழம்பு வச்சோம்னு கமெண்டில்.
ம்
ம் அம்மா கூப்பிட்டு சாப்பிட்டுட்டு
குறை சொல்கிறவங்க குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க, நல்ல விதமாக சொல்கிறவங்க நல்ல விதமாக சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க.
சாப்பிட்டு
சோசியல் மீடியாவை பொறுத்தவரை எல்லாத்தையும் தாங்கி தான் போகணும். என்னத்தா
சாப்பிட்டுட்டே விட்டேன்.
எரிக்கும்.
இந்த மஞ்சள் விட்டு மஞ்சள்.
மொத்தம் அப்பளத்தை வெறுசாக சாப்பிட்றத விட இப்படி சாப்பாட்டோட விரவி சாப்பிட சூப்பராக இருக்கும்.
உட்காரு காக்கா பத்து வேணாம்மா.
இது அம்மா வேற முட்டை அவிக்க மாட்டாங்கன்னு நினச்சா முட்டையை அவிச்சிட்டாங்க. நான் நினச்சிக்கிட்டு தான் இருந்தேன், என்னடா இந்த குழம்புக்கு எப்பளும் முட்டை அவிப்பாங்க, அது நார்மலாக அவிப்பாங்க, இந்த குழம்புக்கு அவிக்காமல் இருக்காங்களே அப்படின்னு. இங்கிட்டு போயிட்டு வரக்குள்ள அவிச்சிட்டாங்க.
முட்டை விற்கிறது என்ன ஒரு மணி நேரம் ஆகும். சொந்தங்களை உண்மையில அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். சாப்பிட்டு இப்படி அல்வா ரோதல் கணக்காக இருக்குது குழம்பு.
தெரியுமா, இப்போ வீடியோவில் வந்து இந்த தண்ணியை நான் வாய் வச்சு குடிக்கிறேன்ல, இதை பார்த்துட்டு ஒரு சில சொந்தங்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, தண்ணியை வந்து வாய் வச்சு குடிக்கக்கூடாது, இது நாகரிகமே கிடையாது அப்படின்னு.
ம்
அவங்க வந்து எதில் சர்ச் பண்ணி பார்க்க முடியும் பார்க்க முடியுமோ அதில் போய் பாருங்க. தண்ணியை வந்து வாய் வச்சு குடிக்கிறது தான் உடலுக்கு நல்லது. நாகரிகத்துக்குனா வந்து நம்ம அண்ணாக்கு குடிக்கலாம், ஆனால் அண்ணாக்கா குடிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கேடு. நான் எத்தனை யூடியூப் சேனலில் கூட இதை பற்றி சொல்லியிருக்காங்க, தண்ணியை பதார்த்தமாக வாய் வச்சு தான் குடிக்கணும், அதுதான் உடலுக்கு நல்லது. அது கூட பெரும்பாலும் பேருக்கு தெரியலை. அண்ணாக்கா குடிக்கிறது வந்து ஒரு நாகரிகத்துக்காக குடிக்கிறது, ஆனால் அண்ணாக்கா குடிக்கிறது வந்து நம்ம உடலுக்கு தாங்க கேடு.
இப்போ வீடியோன்னு சொல்லும்போது வந்து எங்கள் ஃபேமிலியோடு தான் நாங்கள் சாப்பிட்றோம், அதனால நான் வாய் வச்சு குடிக்கிறேன். இதே வந்து நான் வெளியிடங்களுக்கு போகும்போது நான் அண்ணாக்க குடிச்சு தான் ஆகணும். கேடுன்னு தெரிஞ்சிருந்தாலும் குடிச்சு தான் ஆகணும். இது எங்கள் வீடு, எங்கள் குடும்பத்தோடு நாங்கள் சாப்பிட்றதுனால நாங்கள் வாய் வச்சு குடிக்கிறோம். அது போக வந்து இந்த நெஞ்சுவலி பிரச்சனைக்கெல்லாம் வந்து தண்ணி அண்ணாக்க குடிக்கிறதோட வாய் வச்சு குடிக்கிறது ரொம்ப நல்லது. அதனால தான் நான் பெரும்பாலும் வீடியோவாக இருந்தாலும் சரி நம்ம குடும்பம் தானே, சரி நம்ம சொந்தங்க தானே அப்படின்னு சொல்லி தான் நான் வாய் வச்சு குடிக்கிறேன். ஆனால் அதையுமே பார்த்து கமெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஆனால் ஜெனிமா, நம்மளும் நிறையா வீடியோ பதிவில் பார்த்துட்டோம், எவ்வளவோ நல்லதுகள் இருக்கும்.
ம்
ஆனால் அதையெல்லாம் விட்டுருவாங்க. சின்ன சின்ன அந்த நெகட்டிவான விஷயங்களை பிடிச்சிட்டு கமெண்ட் பண்ணுவாங்க பாரு.
மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கும்.
எனக்கு சங்கடம் ஒரு பக்கம், எனக்கு ஒரு பக்கம் சிரிப்பாக தான் இருக்கும்.
அதெல்லாம் நினைக்க கூடாது.
சரிம்மா, நம்ம சொந்தம் சொல்ல வேண்டிய சொல்லுங்க தா.
சொந்தங்களே, எனக்கு எங்க ஊர் ஸ்டைல வெங்காய காரக்குழம்பு வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
அக்கு பேசுவோமா? ம் பேசுவோமா தா? சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
நான் சரமீனா, நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
இவங்க இந்த பேச்சுக்காண்டி ரொம்ப நேரம் சோற திங்காமே நிப்பாட்டி வச்சிருப்பாங்க. ராமேஸ்வரமீனும் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்கன்னு சொன்னா தான் சாப்பிடுவாங்க.
டாட்டா சொல்லுங்க தா.
டாடா.
டாடா.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.